அவர்கள் இப்பொழுது தலைவர் ஆர்.வி. உதயகுமார் அவர்களுக்கு சால்வை.
பாலசேகரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
இயக்குனர் எழில் அவர்கள் வருகிறார். தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின்
தமிழ்நாடு திரைப்பட
அதே மண்ணு இதுல வந்துச்சு. பழைய பாடல்.
திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின்
திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் 2024 2026ஆம் ஆண்டிற்கான சங்க நிர்வாக தேர்தலில் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர்.வி.
24, 26
உதயகுமார் ஆகிய நான் சங்க உறுப்பினர்களின் நலனுக்கும் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த தலைவர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி.
2024 2026ஆம் ஆண்டிற்கான சங்க நிர்வாக தேர்தலில் துணைத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு அரவிந்த்ராஜ் ஆகிய நான் சங்க உறுப்பினர்களின் நலனுக்கும் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்கு அளித்த துணைத் தலைவர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
தலைவர் பதவி உளமாற ஏற்றுக்கொள்கிறேன். துணைத் தலைவர் பதவி தான்ப்பா.
2024 2026ஆம் ஆண்டிற்கான சங்க நிர்வாக தேர்தலில் பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பேரரசு ஆகிய நான் சங்க உறுப்பினர்களின் நலனுக்கும் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த பொதுச் செயலாளர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
இயக்குநர்கள் சங்கத்தின் 2024-26ஆம் ஆண்டிற்கான சங்க நிர்வாக தேர்தலில் பொருளாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சரண் ஆகிய நான் சங்க உறுப்பினர்களின் நலனுக்கும் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த பொருளாளர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின்
24-26ஆம் ஆண்டிற்கான இணைச் செயலாளர் இயக்குனர் பிரிவு பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு சுந்தர்சி ஆகிய நான் சங்க உறுப்பினர்களின் நலனுக்கும் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்கு அளித்த பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
பட்ட எழிலாகிய நான் சங்க உறுப்பினர்களின் நலனுக்கும் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்கு அளித்த இணைச் செயலாளர் பதவியை உளமாற ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி.
திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின்
சங்கத்தின் 24-26ஆம் ஆண்டிற்கான
2024-26ஆம் ஆண்டிற்கான
சங்க நிர்வாக தேர்தலில்
சங்க நிர்வாக தேர்தலில்
செயற்குழு உறுப்பினர்
செயற்குழு உறுப்பினர் இயக்குனர் பிரிவில்
இயக்குனர் பிரிவில் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட
பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜகுமாரன்,
திரு
சரவணன் சுப்பையா,
ரமேஷ் கண்ணா, மனோஜ்குமார் ஐயனான்,
மித்ரன் ஆர் ஜவஹர்,
எஸ் பிரபு என்கிற SR Prabhakaran,
R Kannan, C Ranganathan.
உறுப்பினர்களின் நலனுக்கும்
சங்க உறுப்பினர்களின் நலனுக்கும்
சங்கத்தின் வளர்ச்சிக்கும்
சங்கத்தின் வளர்ச்சிக்கும்
விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று
விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த
இதன் மூலம் உறுதி கூறி எனக்களித்த பதவியை
செயற்குழு உறுப்பினர் பதவியை
உளமாற ஏற்றுக்கொள்கிறேன்.
NS Ramesh Khanna.
NS Ramesh.
ஒரே மாதிரி வைங்க.
இயக்குநர் சங்கத்தின்
24-26ஆம் ஆண்டிற்கான
2024-26ஆம் ஆண்டிற்கான
சங்க நிர்வாக தேர்தலில் செயற்குழு உறுப்பினர்
சங்க நிர்வாக தேர்தலில் செயற்குழு உறுப்பினர்
துணை இணை இயக்குனர்
உதவி துணை இணை இயக்குனர் பிரிவு
பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட
பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட
ஆர் சுப்பிரமணிய பாரதி,
இந்திரா என்கிற கிளாரா,
டி ரமேஷ் பிரபாகரன்,
சாய் ராம்கி
தோடு ஆகிய நான்,
அசோக் அண்ணாமலை ஆகிய நான்,
நம்பி ஆகிய நான்
ஆகிய நாங்கள் சங்க உறுப்பினர்களின்
நலனுக்கும் சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி
சங்கத்தின் வளர்ச்சிக்கும் விருப்பு வெறுப்பின்றி அயராது பாடுபடுவேன் என்று
அயராது பாடுபடுவேன் என்று இதன் மூலம் உறுதி கூறி
இதன் மூலம் உறுதி கூறி எங்களுக்கு அளிக்கப்பட்ட
எனக்கு அளிக்கப்பட்ட
செயற்குழு உறுப்பினர் பதவியை
செயற்குழு உறுப்பினர் பதவியை
உளமாற ஏற்றுக்கொள்கிறோம்.
உளமாற ஏற்றுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
கூடிய ஒத்துழைத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி. தேர்தலை சிறப்பாக செயல்பட்டு சட்டபூர்வமாக செந்தில்நாதன் அவர்களுக்கும் திரு சண்முக சுந்தரம் அவர்களுக்கும் அவருடைய உதவியாளர்களுக்கும் தமிழ்நாடு திரைப்பட சார்பில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ புதுசாக வந்து நம்ம அண்ணனை உட்கார வச்சிருக்கோம் ஸ்ட்ரீட்டில், மகனே உன் சமத்துன்னு உட்கார வச்சிருக்கோம். நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு கடந்த 10 தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் திரைப்படத்துறை சங்கமாக வலிமையுள்ள ஒற்றுமையுள்ள சங்கமாக செயல்பட்டு வந்தோம். அதே போல் அதே பேரோட இருக்கிறதுக்கும் அண்ணன் அவரோடு துணையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனைவரும் ஒற்றுமையாக உழைக்க வேண்டும். உறுப்பினர்களும் நீங்கள் வந்து அனுசரித்து ஒன்றா இருக்கணும். எனக்கு நான் வந்து ஏற்கனவே பொதுக்குழு சொன்ன மாதிரி தான் வந்து பி வாசர் சொல்லிகிட்டே இருந்தார், என்னப்பா நீங்கள் வந்து டைரக்ட் பண்ணாமல் உட்காந்துருக்கேன். அதனாலேயே நான் டைரக்ட் பண்ண முடிவெடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நான் விலகியிருக்கேன். மற்றபடி நான் வந்து சகோதரர் உதயகுமார் வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளும் தொடர்ந்து வழங்கிட்டே இருக்கேன். அப்படி நமக்குள்ளே பெருசாக சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தற்போது இந்த எலெக்ஷன் ஒரு பேர் நம்ம மறுபடியும் சந்திக்கிறதுக்கு அந்த வகையில் வந்து அதுவும் ஒரு நல்லது தான். கெட்டதுலேயும் ஒரு நல்லது இருக்கா மாதிரி அது ஒரு நல்லது தான். நான் வந்து இப்போது உதயகுமாருக்கும் பேரரசுக்கும் சரணுக்கும் ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னா, நம்ம உறுப்பினர்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை தண்டித்து குற்றம் பார்க்காம எல்லாரும் வந்து ஒரு நம்ம அண்ணன் தம்பி மாதிரி வந்து அப்படியே சேர்த்து எந்த பிரச்சனையும் இருக்காது. பெரும்பாலும் நான் வந்து என்ன விமர்சனம் பண்ணாலும் வந்து நான் அதுக்கான காரணத்தை தான் ஆராய்வேன். அவங்க ஏன் அவங்க அதெல்லாம் நான் இல்லை, அவங்க நேற்று சொன்னது கூட ஞாபகம் இருக்காது. அதனால தான் வந்து நான் தொடர்ந்து உங்களோட பயணிக்க முடியுது. அதே தான் வந்து உதயகுமார் அண்ணனுக்கு சொல்லுறது. அவர் வந்து என்னை விட மூத்த இயக்குனர், எனக்கு வந்து இன்ஸ்டியூட்டில் சீனியர் இருந்தாலும் நம்ம சங்கத்தில் நான் அவரோட சீனியருங்கிறதால அவரை விட வந்து நம்ம உறுப்பினர்கள் எனக்கு அதிகமாக தெரியுங்கிறதால வந்து 500 பேரை வந்து பேர் பண்ணி அளவுக்கு என்னோட அவங்களுக்கு ஒரு நெருக்கமான உறவு இருக்குது. அந்த வகையில் நம்ம உறுப்பினர்கள் எப்படி இருப்பாங்க, என்னவா இருப்பாங்கன்னு நான் சொல்கிறேன். அந்த அவங்களோட மனோநிலையை வந்து உதயகுமார் அண்ணன் சொல்லியிருக்கேன். என்னதான் வந்து ஒரு செகண்ட் படிலாக இருந்தாலும் இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து தலைமையான ஒரு சீட்டில் உட்காந்து நீங்கள் பயணிக்க போகிறீங்க. அப்போ அந்த வந்து சேரும். அந்த மெயிலை எழுதிட்டு அதை ரோட்டில் போட்டிங்கன்னா அந்த மெயில் எனக்கு வந்து சேருமா, இல்லை அந்த கடிதம் வந்து எனக்கு சேருமா? இதுதான் இப்போ பிரச்சனை. பல பேரோட அரிப்பு என்னவா இருக்குன்னா, இல்லை சில பேரோட அரிப்பு என்னவா இருக்குன்னா, சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்பில் வந்து சொரிஞ்சுக்கிறது தான் பல பேரோட அரிப்பாக இருக்குது. வக்கரம் முடித்த அந்த எண்ணங்கள் வந்து பொது இடத்துல பொதுத்தளத்தில் ஒரு விஷயம் போடும்போது நம்ம குரூப்பில் தான் நான் போட்டேன்னு சில பேர் சொல்லிக்கிறாங்க. அந்த நம்ம குரூப்பில் போடும்போது நமக்கு வேண்டாத ஒருத்தன் வந்து அதை எடுத்து பொது குரூப்பில் போடும்போது மொத்தமான ஒரு வந்து அசிங்கமான ஒரு நிலை ஏற்படுது. ஏற்கனவே நான் வந்து நம்ம நிர்வாகத்தில் நான் இருக்கும்போது சொல்லியிருக்கேன், சோசியல் மீடியாக்களில் சங்க நிர்வாகிகளையோ சங்க நிர்வாகத்தையோ தவறாகவோ அல்லது பொய்யாகவோ இல்லை அவதூறாகவோ அவங்க வந்து சித்தரிச்சாங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஒரு உறுப்பினர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த சம்மேளனம் வந்து அதை முடிவு எடுத்து 6:40 என்ன ஆகுதுன்னா, ஏற்கனவே நம்ம டபுள் பேட்டா சிஸ்டம் இருந்ததை மாற்றி ஆஃப் பேட்டா கன்வெர்ட் பண்ணிட்டோம். அப்போ அவங்க என்ன ஆகுது, 6:25 வரும்போது 6:30 வரும்போது அவங்க வந்து இன்னொரு ஆஃப் சம்பளம் கேட்கும்போது அங்கே தகராறு வருது. அதனால் தயவுசெய்து நீங்கள் அந்த 6 மணிக்கு தான் நம்ம டார்கெட்டுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். 5 நிமிஷம் 10 நிமிஷங்கிறது ஓகே, அது 6:25 தான் எங்கள் டைம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அது 6:30 ஆயிடுது. அது வந்து ஒரு பிரச்சனை வருது. அப்புறம் இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட் அது மாதிரி தேவையில்லாத அந்த சீன் முடிஞ்சிருக்கும், ஒரு 2-3 மணிக்கு முடிஞ்சிருக்கும். இதில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அசிஸ்டன்ட் டைரக்டர் இல்லை டைரக்டர் இருக்கட்டுமே, 6 மணி வரைக்கும் கால் ஷீட் இருக்குல்ல இருக்கட்டுமே, என்ன இப்போ சம்பளம் கொடு வாங்குறாங்களா இருக்கட்டுமே அப்படின்னு அவங்க காக்க வைக்கிறாங்க. காக்க வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வேலை இருந்தால் வச்சுக்கலாம், வேலை இல்லாத போது கும்பல் இருந்தால் இயக்குனருக்கு அது கஷ்டம். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க, கும்பல் எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ சிறப்பாக ஷூட்டிங் பண்ண முடியும். அவங்கள அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்களும் சீக்கிரம் போயிடுவாங்க. அவங்களுக்கு தண்ணி, காஃபி, டிஃபன் எல்லா செலவும் கரெக்டாக அவங்க தயாரிப்பாளர் இருக்கும். அவங்களும் இன்னொரு தடவை வந்து ஒரு 7 மணிக்கு போனால் கூட பரவாயில்லப்பா, நேற்று நான் 3 மணிக்கு ஒன்று அனுப்பிச்சேன்ல, இன்றைக்கி 7 மணி ஆனால் பரவாயில்ல நம்ம கேட்க முடியும். உன் டைமுக்கு முன்னாடி அவங்க போகும்போது உன்னால் அனுப்ப முடியல, இருக்கட்டுமே நான் சொல்கிறேன். அப்போ அவன் டைமை யூஸ் பண்ணும்போது அவனான சண்டைக்கு வரும். இது வந்து உறவு வந்து சுமூகமாக இல்லாத சூழ்நிலை ஏற்படுது. அதனால் தயவுசெய்து நீங்கள் வந்து அந்த 6 மணிக்குள்ளே அப்படிங்கிறத வந்து இயக்குநர்கள், டான்ஸ் மாஸ்டர்ஸ், ஃபைட் மாஸ்டர்ஸ் இவங்க 3 பேர் தான் இந்த பிரச்சனையில் இதுவாக இருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக அந்த வந்து 6 மணி கால் ஷீட் பேக்கப் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து டார்கெட் வச்சு செயல்படணும். இது வந்து சம்மேளனத்தின் சார்பில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற வேண்டுகோள். மற்றபடி வந்து நான் வந்து பெருசாக சொல்ல எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை சொல்கிறதுக்கு. இந்த நிர்வாகத்தில் வந்து ஏறக்குறைய ஒரு 25 இயர்ஸ் வந்து இதில் நாங்கள் பயணிச்சிருக்கோம். இப்போ நிர்வாகத்துக்கும் என்னென்னா என்ன ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களை எப்போ கூப்பிட்டு கேட்டாலும் அதில் பதில் சொல்ல தயாராக இருக்கோம். நேற்று வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்ல நான் மறந்துட்டேன். இந்த எலெக்ஷன் வந்து இல்லாமல் வந்து சுமூகமாக முடிகிறதுக்கு ஏதாவது கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணி பேசலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்புறம் உதயகுமாரன் சொன்னேன், ஒரு 2-3 பேரை வந்து இப்போ வேல்முருகன், மரிராஜன் இவங்கெல்லாம் கூட ஒரு ஜாயின் பண்ணி நீங்கள் இதுவாக பண்ணிக்க, அவங்களும் ஓகேன்னு சொன்னாங்க. அதில் வேல்முருகன் வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. அது ஹரிராஜன் வந்து வேறு மாதிரி டைவர்ட் ஆகிட்டார். அதனால் வந்து அதை சுமூகமாக பண்ண முடியாமல் போயிடுச்சு. 2 விஷயத்தை இப்போ நான் வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு இதன் மூலம் எல்லாருக்குமாவே சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, நேற்று ஓட்டு வரும்போது மொத்தம் 10 பேர் இருக்கிற 10 பேர் ஓட்டு போட வேண்டிய இடத்துல ஒரே ஒரு உறுப்பினர் மட்டும் ஓட்டு போட்டுருக்காங்க. அது எந்த வகையில் சரியானதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது வந்து நம்ம அது உறுப்பினர் இதுக்கே ஒரு கேவலமான ஒரு விஷயமா நினைக்கிறேன். ஏதோ நீங்கள் பணம் வாங்குனீங்களோ இல்லை வேறு ஏதோ பண்ணுவாங்களோ அது மாதிரி பண்ணி தான் ஃபஸ்ட்டு இந்த எனக்கு தெரிஞ்சு சிவா சார் இருக்காங்க, அது மாதிரி பண்ணி தான் தமிழ் ப்ரொடியூசர் கவுன்சில் தான் இந்த நோய் எனக்கு தெரிஞ்சு ஆரம்பிச்சது. அதாவது 2 பேர் இருக்கும்போது துணைத் தலைவர் 2 பேர்னா ஒருத்தருக்கு மட்டும் ஓட்டு போடுறது, அந்த ஒருத்தர் வந்து கூட இருக்கிற இன்னொருத்தரையே துரோகம் பண்ணி தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரிஞ்சு அங்கே ஆரம்பிச்சது. அதுபோல் இப்போது 10 பேர் இயக்குநர்கள் இருக்கிற பிரிவில் வந்து ஒரே ஒரு உறுப்பினருக்கு மட்டும் வந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது எந்த வகையில் சரியானதாக இருக்கும்? அது சரி, அது வந்து ஒரு புற்றுநோய் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இன்னுமே வந்து சரியான முறையில் அதான் வந்து 60% எப்படி வந்து 10 பேருக்கு நீங்கள் 11 பேர் வாக்களிச்சா அந்த வாக்கு செல்லாத வாக்கோ, அது மாதிரி 10 பேருக்கு நீ குறைஞ்சபட்சம் 6 பேருக்கு வாக்களிங்கன்னா அந்த வாக்கு செல்லாதது ஆகிடும்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தால் தான் நீங்கள் என்ன ஆகுதுன்னா ஒரு 200 ஓட்டு நான் மட்டும் வாங்கிட்டு நான் ஜெயிச்சிடலான்னு ஒவ்வொருத்தரும் நினச்சி அவங்க பணமோ தண்ணியோ இல்லை துணியோ பேண்ட்டோ ஷர்ட்டோ கொடுத்து ஏதாவது பண்ணுறாங்கன்னா அந்த மால் ப்ராக்டிஸ் எனக்கு தெரிஞ்சு இப்போ கவுன்சிலில் 1 கோடி ரூபாய் இல்லாமல் எலெக்ஷன் நிற்க முடியாது. நான் கவுன்சிலர், நான் ப்ரொடியூசர் கவுன்சிலர் தலைவராக நிற்கணும்னா எனக்கு 1 கோடி ரூபாய் வேணும். அவ்வளோ செலவு பண்ணாதான். இப்போ வந்து விஷயம் இல்லை. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி அது என்னாச்சு, மெதுவாக வந்து பார்ட்டி, அப்புறம் வந்து சின்னதாக வந்து மீட்டிங்கு, அதுக்கப்புறம் பணம், அதுக்கப்புறம் டிவி, அப்புறம் கோல்டு காயின். இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனோட மிகப்பெரிய இதுவாகிடுச்சு. அப்போ நாளைக்கு பணம் இருக்கிறவங்க தான் வந்து இயக்குநர் சங்கத்தில் வந்து நிற்க முடியுங்கிற ஒரு அவலமான சூழ்நிலை ஏற்பட்டுரும். இதை எக்காரணம் கொண்டு நம்ம அலோவ் பண்ண முடியாது. பணம் கொடுத்தாலும் வந்து அவர் எலெக்ஷன் மட்டும் இல்லை, உறுப்பினர்லேருந்து அவர் நீக்கப்படுவாருங்கிறத வந்து நம்ம சட்டமாக கொண்டு வரணும். எலெக்ஷனுங்கிறது வந்து நம்மலாம் வந்து ஒரு சேவை பண்ண வரோம், இதில் பணம் கொடுக்கறதோ பணம் வாங்குறதோ அவமானகரமான விஷயம். பேரை வச்சு நம்ம வேலை வாங்க போகிறோம், ஒரு 100 கோடி 200 கோடி இது பண்ண போகிறோம், இதில் வந்து 1000த்துக்கு 500க்கு விலை போயிட்டா இதை விட கேவலமானதாக எதுவும் இருக்காது. அதனால் வந்து இதை வந்து நான் ரொம்ப ஒரு வெட்கப்பட்டு நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அது மாதிரியான விஷயத்தை இனி ஃபர்தராக வர எலெக்ஷன்ஸில் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான சட்ட விதிகளை நம்ம நிறைவேற்றணும். நானும் உங்களோட அதுக்கு இருந்து ஹெல்ப் பண்ணுறேன். நிச்சயமாக நம்ம இயக்குநர் சங்கம் இப்போ எப்படி இருக்கோம், நீங்கள் நினச்சா வந்து ஒரு சாதாரண உதவி இயக்குனரோ இல்லை பணம் இல்லாத ஒரு இயக்குனரோ இந்த பதவிக்கு வர முடியும். அவங்க தகுதி இருந்தால் ஒரு 3 படம் டைரக்ட் பண்ணால் தலைவராக வரலாம், 3 படம் டைரக்ட் பண்ணியிருந்தால் அவங்க வைஸ் பிரசிடண்டாக வரலாம், 3 படம் நான் உதவி இயக்குனர் இருந்தால் அவர் ஜாயின்ட் செக்ரட்டரியாக வரலாம், இசி மெம்பராக வரலாம். இதுதான் தகுதியாக இருக்கணும். எங்கிட்ட வந்து 10 லட்சம் வேணும், 20 லட்சம் வேணும், அப்படி இருந்தால் தான் நான் பதவிக்கு போட்டியிடம் வர முடியுங்கிற ஒரு அவமானமான சுச்சுவேஷன் நம்ம தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்துக்குள்ளே வரக்கூடாதுங்கிறது தான் இந்த தேர்தல் நேரத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குற வேண்டுகோள். அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். மற்றபடி நான் வந்து ரொம்ப ஒரு டைட் ஷெட்யூல் இருக்கேன் என்னால், அதனால தான் அந்த எலெக்ஷன் நிற்கவில்லை. அது ஒரு காரணம். என்னோட மனைவியுடைய எலெக்ஷன் அடுத்த மாதம் இது வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் அங்கே போய் ஆகணும். வந்து உதயகுமார் அண்ணன் சொன்னார், இல்லை ஆரம்பிச்சுட்டு போயிடுங்கன்னு. நான் 25 வருஷம் உங்களோட இருந்து நான் பதவிக்கு இல்லாதால நான் வரலங்கிற வரலையோ அப்படிங்கிற எண்ணம் யாருக்கா ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வந்தவிட்டா கூட அது எனக்கு ஒரு மன கஷ்டம். அதனால உங்கள் எல்லாரையும் பார்த்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லி, நிர்வாகிகளுக்கும் வாழ்த்து சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக வந்து இப்போ இன்றைக்கி எல்லாமே நல்ல படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் தேட்டரில் மக்கள் கூட்டம் வர்றது தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ டிவியில் பார்த்தீங்கன்னா ஃபண்டட் ப்ரோக்ராம் நிறையா வந்திருக்கு. ஸோ லேடிஸை வெளியில் விடாமல் டிவிக்காரங்க உள்ளே உட்கார வச்சுருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒவ்வொரு ஊர்லேயும் போய் மக்கள்கிட்ட நேரடியாக சந்திக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார் டிவியாக இருக்கட்டும், ஜெய் தமிழாக இருக்கட்டும், சன் டிவியாக இருக்கட்டும், திண்டுக்கல், திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் எந்தெந்த ஊரில் இருக்கோ ஆர்டிஸ்ட்டை கொண்டு போய் வச்சுட்டு லேடிஸை வந்து தேட்டருக்குள்ளே வர விடாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மீறி தேட்டருக்குள்ளே கொண்டு வர்றது, படம் எடுக்க வச்சு படம் எடுத்து மக்களை கொண்டு வந்து காப்பாற்றி, ப்ரொடியூசரை காப்பாற்றி மக்களை படம் பார்க்க வைக்கிறதா இருந்தால் டேரக்டர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இப்போ எப்படி நீங்கள் படங்கள் நல்லா ட்ரை பண்ணி யோசித்து செய்கிறீங்களோ மக்களை உள்ளே கொண்டு வர அளவுக்கு பண்ணுங்க. உடனே சில பேர் சொல்கிறாங்க நல்ல படமாக இருந்தால் மக்கள் பார்க்க வர்றாங்க அப்படிங்கிறாங்க. வருஷத்தில் 250 படம் வருது. அதில் வந்து 10 படம் வந்து நம்ம கமர்ஷியல் ஹீரோக்கள் படங்களாக இருக்குது. மீதி ஒரு 5 படம் டேரக்டர்ஸ் ஓரியன்டலாக இருக்கும். மீதி ஒரு 5 படம் ஏதோ புது படமாக இருக்கும், இல்லை ஏதாவது ஒன்றில் ஓடிடும். மீதி 225 படம் எவ்ரி இயரும் காணாமல் போயிட்டே இருக்குது. இதுக்கு வந்து கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்கிற டேரக்டருக்கு வந்து கொஞ்சம் கேர் எடுக்கணும். கேர் எடுத்திங்கன்னா தான் இனிமேல் கொஞ்சம் படங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்களை உள்ளே கொண்டு வர அளவுக்கு சரியாக இருக்கும். இது விஷயமா நிறைய அமைப்புகள்லாம் உட்காந்து பேசணும். பேசினா தான் படங்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா நாமளும் 24 சங்கம் வச்சுருக்கோம், 4 தயாரிப்பாளர் சங்கம் வச்சுருக்கோம்னு சொல்கிறதுல பெருமை இல்லை. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே படம் எடுக்கிறவங்களாம் எல்லா இடத்துலையும் அமைப்பில் தலைவராக இருக்கிறாங்க. இப்போ டைரக்டர்ஸ் யூனியன் தலைவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ப்ரொடியூசரு, பெப்சி தலைவர் செல்வமணி சாரும் ப்ரொடியூசரு, ப்ரொடக்ஷன் மேனேஜர் யூனியன் தலைவர் பாலகோபியும் ப்ரொடியூசரு, நடிகர் சங்கத்தில் நாசர் ப்ரொடியூசரு, டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷனில் இருக்கிற கே ராஜனும் ப்ரொடியூசரு. ஸோ இந்த எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரியும். ஸோ மறுபடியும் இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் எங்கள் யூனியன் சார்பிலையும் தயாரிப்பாளர் சங்க சார்பிலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். கொஞ்சம் இதுக்காக உட்காந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்தி மறுபடியும் சினிமா வெளியில் கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்தை ஆலோசனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.